அப்படி வரவேற்று என்ன பிரயோஜனம் இருக்கிறது? வரவேற்பதற்கு முன்னால் அந்த ரமலான் எப்படிப்பட்டது என்பதை விளங்க வேண்டாமா? ரமலானுடைய நோன்பு காலம் எப்படிப்பட்டது என்பதை இந்த உம்மத்து இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த அடிப்படையில் இந்த மனிதன் என்ன செய்கிறான்? பொதுவாக வரவேற்பதில் அதிக ஈடுபாடு உடையவன். அந்த பழக்கத்திலே ரமலானையும் சேர்த்து வரவேற்று விடுகிறான். மேலான பெருமக்களே, ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வருகிறார் என்று சொன்னால் வந்த விருந்தாளியை நாம் என்ன செய்யணும்? வாசல் வரைக்கும் போய் வாங்க வாங்க வரவேற்று அவரை வீட்டுக்குள்ளே அழைத்து சென்று ஒரு டம்ளர் தண்ணீரை கொடுத்து அவருக்கு தேவையான உபகரியான எல்லா காரியங்களையும் செய்து அவர் மீண்டும் போகின்ற வரைக்கும் அவருடன் இருப்பதுதான் ஒரு விருந்தாளிக்கு தரக்கூடிய அடிப்படை கண்ணியம், மரியாதை. வாசல்ல வர்றதை பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வீட்டுல போய் இவர் வேலையை பார்க்கிறாருன்னா இவர் ரமலானை வரவேற்றாரா அல்லது விருந்தாளியை கண்ணியப்படுத்தினாரா என்ற ஒரு கேள்வி அதுக்குள்ள அடங்கியிருக்கு. விருந்தாளிகளை முறையாக கவனிக்காதவர்கள் அவர் விருந்து உபசரிப்பதற்கு தகுதியற்றவர் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வந்தால் அந்த விருந்தாளி முறையாக கவனிக்கணும், முகத்தை சுளிக்க கூடாது. ஒருவேளை நல்ல சாப்பிடுங்க சாப்பிடுங்க கவனிச்சுட்டு ரெண்டாவது வேலைக்கு சாப்பிட உட்காரும் போது ஏதாவது ஒரு சில விஷயங்களை முரண்பட்டு விலகி நிற்பது என்பது ஒரு விருந்தாளி கவனிக்கக்கூடிய விஷயத்துல ஆரோக்கியம் இல்லை என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது போன்று தான் ரமலானும். ஆரம்ப ஜோஷ், ஆரம்ப ஒரு ஆர்வ கோளாறுல தலை நோம்பு வைக்கிறோம், வால் நோம்பு வைக்கிறோம் சொல்லி தலை நோம்பு மட்டும் வச்சுட்டு மீதில 29 நோம்பு யாரு? ஹாரூன் மாரூத், அப்படி இல்லாவிட்டால் ஃபிரௌன், ஹாமான், நம்ரூத் இவர்களெல்லாம் வந்து வைப்பார்களா? இவரெல்லாம் மார்க்கத்திற்கு எதிரானவர்கள். நோன்பு என்று சொன்னால் யாரின் மீது கடமை? வரவேற்பது மட்டும் இந்த உம்மத்துக்கு ஒரு வாடிக்கையாகி விட்டது. வருடம் வருடம் தோறும் ரமலானை வருக ரமலானே, வசந்த ரமலான் என்றெல்லாம் வாட்ஸ்அப்புகளிலும் யூடியூப்களிலும் பேஸ்புக்குகளிலும் அல்லது அதற்காக ஏற்பாடு செய்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நடத்தக்கூடிய இந்த உம்மத்து ரமலான் பிறை பார்த்ததிலிருந்து அந்த ரமலான் பிறை முடிகின்ற வரைக்கும் பள்ளியிலே தொழக்கூடியவர்களாக, குர்ஆனை தினமும் ஓதக்கூடியவர்களாக, அந்த ஹாபிஸா ஓதக்கூடிய 1.25 ஜுசுவை முழுவதுமாக நான் 1.25 ஜுசு தினம் கேட்டு ஒரு முழு குர்ஆன் எனக்கு ஓத தெரியாதாலும் முழு குர்ஆனை நான் கேட்டிருக்கிறேன் என்ற ஒரு அங்கீகாரத்தை மஹல்லாவில எத்தனை பேர் சொல்ல முடியும்? 200 பேர், 250 பேர் இருக்கக்கூடிய மஹல்லாவில் ஒரு 10 பேர் மாத்திரம் நாங்கள் முழு குர்ஆன் ஓதுவதை கேட்டோம் என்று சொல்லும் இடத்தில் பாக்கி இருக்கக்கூடிய 190 பேர் எங்கு போனார்கள்? இதையெல்லாம் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று சமூகத்திலே பலர் இது போன்ற ரமலானை வரவேற்கிறோம், ரமலானை உற்சாகப்படுத்துகிறோம் என்று சொல்லி ஆரம்பத்திலே அதனுடைய